எக்கா எங்கே போகிறீங்க? இல்லைம்மா லட்சுமி, காய்கறி ஒன்றும் இல்லை வீட்டில். அதான் சந்தைக்கு போய் சும்மா ஏதாவது காய் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரலான்னு பார்க்குறேன். அப்படியாக்கா, பைக்கு எதுவும் காணுமே அதான் கேட்டேன். இதோ வள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்காமா. அங்கே நின்று நின்று பேசிட்டு வர்றதுக்குள்ளே பொழுது போயிடுந்தா நான் சீக்கிரமாக வந்துட்டேன். இதோ வந்துட்டே இருக்கா பாரு.
லட்சு நீயுமா வர?
ஆமாம், உன் கூடலாம் யார் வருவா? நான் வேறு விஷயமா வெளியில் போகிறேன். சந்தைக்கெல்லாம் நான் வரலப்பா. அந்த அளவுக்கு காசுலாம் ஒன்றும் கையில் இல்லை. எங்கே வார வாரம் சந்தைக்கு போகிறது? இருக்கிற காசை குழு கட்டவே சரியாக இருக்குது.
லட்சு நீயுமா வரேன்னு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், அதுக்கு இவ்வளோ பெரிய விளக்கமா?
இருக்கிறவளுங்க போகிறாளுங்க, இல்லாத நாம என்ன பண்ணுறது? ம்
ஏக்கா காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோ பணத்தையும் வட்டிக்கு விட்டு வச்சிருக்காக்கா. இப்போ வட்டி பணம் வாங்க தான் எங்கேயாவது போவா. நீ வேணா பாரேன், நமக்கு முன்னாடி போய் சந்தையில் நின்றுட்டு கிடப்பா. வரும்போது எத்தனை பைய தூக்கிட்டு வரா பாரு.
வீடு வள்ளி, நமக்கு எதுக்கு அவ கதையெல்லாம்? அப்புறம் உடனே வள்ளன்னு நம்மக்கிட்ட வந்து சந்தைக்கு வருவா. வீடு. எக்கா எக்கா, கூப்பிட கூப்பிட நிற்காம வந்துக்கிட்டே இருக்கீங்க. கூப்பிட்றது காதில் விழுவுதா இல்லையா? யாரம்மா என்னையா கூப்பிட்டேன்? கூப்பிட்ட மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையம்மா. சரி சரி, ஏன் என்ன விஷயம்? சந்தைக்கு வரியா? அந்த கடைசிலேருந்து வள்ளி வள்ளின்னு கூப்பிட்டுட்டு வர, நீ பாட்டுக்கு திரும்பாம வர.
முக்காடு நீ ஏன் என்னை கூப்பிட்ட? ஐயோ தெரியல முக்காடு, காது சரியாக கேட்க மாட்டேனுது. ஏன் என்ன விஷயம்?
ஏக்கா சந்தைக்கு தானே போகிறீங்க? இந்த பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வாங்கிட்டு வாங்களேன். என்னால் வர முடியலக்கா, மாட்டுக்கு வேற ரொம்ப உடம்பு சரியில்லைக்கா. இது மட்டும் தான், ரெண்டே பொருள் தான்க்கா, வாங்கிட்டு வந்துருங்கக்கா.
ஐயோ முக்காடு, நாங்கள் சந்தைக்கெல்லாம் போகல முக்காடு, நாங்கள் வேறு ஜோலியாக போகிறோம்.
ஏண்டி கொடு கடை, நான் வாங்கிட்டு வரேன். அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறா, நாங்கள் சந்தைக்கு தான் போகிறோம். ரெண்டு ரெண்டு பொருள் தானே, ஏன்னா எங்களுக்கே வாங்குறது நிறைய இருக்குது. இனிமேல் நாங்கள் பொங்கலுக்கெல்லாம் போக மாட்டோம், இப்போவே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவோம். கொடு, ரெண்டே ரெண்டு பொருள் தானே, வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரிக்கா, இந்தாக்கா, எல்லாத்துலையும் ஒரு பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கி போட்டுக்க.
ஏக்கா நீ வேணா அந்த சீட்டை பிரித்து பாரு, அவள் என்ன நான் எழுதியிருக்கான்னு தெரியும் அப்போ தான் உனக்கு.
வெங்காயம் ஒரு கிலோ, தக்காளி ரெண்டு கிலோ, கத்திரிக்காய் ஒரு கிலோ, மாங்காய் அரை கிலோ. இது என்னடி இது ரெண்டு காயின்னு சொன்னால் லிஸ்ட்டு இம்மா பெருசாக போகுது. இதெல்லாம் வாங்கியாவா எடுத்துக்கிட்டு வருவான்?
சரி அதை விடுங்க, அவள் எம்மா பணம் கொடுத்துருக்கான்னு பாருக்கா.
வள்ளியே இம்மா பெரிய லிஸ்ட்டை கொடுத்துட்டு வெறும் இரநூறுவாயை கொடுத்துட்டு போயிருக்காடி. ஒரு ஒரு கிலோ பத்து பத்து ரூபா உங்கள் அப்பா அங்கே விற்கிறாரோ என்னவோ.
அதுக்கு தாக்கா நான் அவ அங்கே கூப்பிடும்போதே என் காதில் விழுந்துச்சு. இந்த மாதிரி அவள் ஏதாவது இடக்கு முடுக்கா பண்ணுவான்னு தான் காதில் வாங்காத வந்துட்டேன். நீங்கள் என்னமோ சந்தைக்கு தான் போகிறேன் கூடுன்னு சொல்கிறீங்க. போங்க வாங்கிட்டு வாங்க எல்லாத்தையும்.
சரி விடு வள்ளி, வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தா காசு சொல்ல கொடுத்துட போறா. இது இது இவ்வளோன்னு சொல்ல வேண்டிதான்.
யார் அக்கா அவளா? ம் நீங்கள் வாங்கிட்டு வந்து சொல்லுங்கள். தக்காளி ரெண்டு கிலோ முப்பது ரூபாக்கா போன வாரம் சொல்கிறேன். ரெண்டு கிலோ முப்பது ரூபாடி, இந்த நீ கொடுத்த இருபது ரூபா தான் இருக்குது, இன்னும் பத்து ரூபா கொடுன்னதுக்கு முப்பது ரூபாயா வள்ளி? ம் இங்கே வண்டியில் வந்து விற்கிறவங்க பதினஞ்சு ரூபா ஒரு கிலோ, ரெண்டு கிலோ இருபது ரூபான்னு விற்றாங்க. அதனால தான் உன்கிட்ட இருபது ரூபா கொடுத்து அனுப்பணுன்னு சொல்கிறாக்கா. கடைசி வரைக்கும் அந்த பத்து ரூபாயை கொடுக்கவே இல்லை அவ.
ஏக்கா என்ன ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
ஆ உமா, அங்கே படம் ஏதோ புதுசாக போகிறானுவலாம், அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு போகிறோம். வரியா?
காமெடி பண்ணாத வள்ளி, சந்தைக்கு தானே போகிறீங்க, நானும் அங்கே தான் வரேன்.
வா வா. ஏக்கா போயிட்டு வர வரைக்கும் இவன் பக்கம் கூட திரும்பாதிக்கா சொல்லிட்டேன்.
உமா, நீ பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தியா? ஏக்கா ஏன்க்கா நீங்கள் எதுவும் எடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், உனக்கும் சேர்த்து நாங்கள் தான் எடுத்தோம். நீ தனியாக எடுத்துட்டியா என்ன?
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. என்கிட்ட சில்லறை இல்லைக்கா, அதான்க்கா எடுக்கல. அப்போ அந்த டிக்கெட்டுக்கார தம்பி ஒரு மாதிரி பார்த்தான். என்ன ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ வெங்காயம் கொடுக்குறேன்.
ஏக்கா ஏக்கா நான் போய் பச்சி எங்கேயாவது விற்குதுன்னு பார்த்து வாங்கி தின்ட்டு வரேன்க்கா. ரொம்ப நாள் ஆச்சுக்கா பச்சி போண்டா தின்னு.
வள்ளி காலையிலேருந்து ஒரே தலை வலி வள்ளி, என்ன பண்ணுறது தெரியல. நான் எப்பவுமே சந்தைக்கு வந்தா வந்து இறங்கின உடனே ஒரு டீ குடிச்சிட்டு தான் வருவேன் பார்த்துக்கியேன். இன்னைக்கு தான் என்ன பண்ணுறது, சில்லறை இல்லை வேற. ஆ தலைவலி ரொம்ப வேற மண்டையை உடைக்குது.
என்ன ஓசிலி டீ வேணுமா? வா வா, அதை நேராக கேட்க வேண்டியதானே. மண்டையை உடைக்குதாம்மா போட்டு.
வள்ளி என்ன வள்ளி, என்னை பார்த்தா ஓசி டீ குடிக்கிற மாதிரியே இருக்கு. உண்மையாக என்கிட்ட சில்லறை இல்லை, நீ வேணா பர்ஸு திறந்து பாரு. ஏக்கா அப்படியே எல்லா காயிலையும் ஒரு அரை அரை கிலோ போட்டுங்கக்கா. முள்ளங்கி கேரட் இந்த மாதிரி சாம்பார் வைக்க தொட்டுக்க செய்ய ஏதாவது காய் நல்ல காயை பார்த்து போடுங்க. ஏக்கா அக்காவுக்கு போடுற எல்லாமே எனக்கும் அரை அரை கிலோ போடுங்கக்கா. அம்மா இந்தாங்கம்மா, மொத்தம் இரநூத்தி ஐம்பது ரூபாம்மா, ரெண்டு பேருக்கும் தனித்தனியாம்மா. அம்மா இந்தாம்மா ஐநூறுரூபாயா இருக்குது, மீதி காசு கொடுங்க. ஏக்கா ஐநூறுரூபாயாவா வச்சுருக்கீங்க? ஏக்கா என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் தலை இருக்குக்கா, கொஞ்சம் எனக்கும் சேர்த்து வாங்கிக்கியாக்கா, பக்கத்து கடையில் மாற்றி தந்துடுறேன். ஏக்கா கடைக்காரக்கா உங்கள்கிட்ட சில்லறை இருக்கா? உங்கள்கிட்ட எப்படி இருக்கும் சில்லறை, இவ்வளோ நேரம் யாரும் வாங்காமலாம் போயிருப்பாங்க. நான் பக்கத்து கடையில் எங்கேயாவது மாற்றி வாங்கி தரேன்.
ஏக்கா இப்போ தான் ஆரம்பிக்கிறா, இனிமே பாரு சில்லற இல்லை சில்லற இல்லைன்னு நம்மளை போண்டி ஆக்க போகிறா.
ஐயய்ய இவ்வளோ வேறு பார்த்துட்டால, என்னமோ சந்தைக்கு வரலன்னா ஏன் வந்து எதுக்கு வந்து நோண்டி நோண்டி கேட்பாளுங்க. எது சமாளிக்கும். என்ன லட்சு காய் வாங்குற போல இருக்கு, வேற ஏதோ ஜோலியாக வந்தேன்னு சொன்னேன், எங்கள் கூடயே வந்திருக்கலாம்ல. ஏக்கா அது இல்லைக்கா, உங்கள் கூட தான் வந்திருப்பா. எங்க அந்த உமா இருக்காளா போயிட்டாளா? அக்கா அவ கூட வந்தாலும் எது எடுத்தாலும் ஓசிலேயே வாங்கிக்கிட்டு காசு தராத ஏமாத்துருவாக்கா. அதனால தான்க்கா உங்கள்கிட்ட அப்படி சொல்லிட்டேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அவள்கிட்ட எதுவும் இதை சொல்லிடாதீங்க.
லட்சு உனக்கும் அவளை பற்றி நல்லா தெரியும் போல இருக்கு. ம் இந்த வாட்டி நீ நழுவிட்ட, நாங்கள் நல்லா மாட்டிக்கிட்டோம். இதோட மூணு டீ ஓசியில் குடிச்சிட்டா லட்சு, சில்லற இல்லை சில்லற இல்லைன்னு. இப்போ எங்கேயோ போயிருக்கா.
என்ன லட்சு ஏதோ ஒரு ஜோலியாக போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து காய் வாங்கிட்டு நிற்கிறேன், ஏன் எங்கள் கூட வந்தால் நாங்கள் எதுவும் பிடுங்கிக்கப்போம் என்ன?
ஆ, அவங்களாம் யாரும் பிடுங்க மாட்டாங்க, நீ வந்து பிடுங்கிப்பன்னு தான் சொன்னேன்.
ஆமாம் உமா, லட்சு இவ்வளோ நேரம் உன்னை பற்றி தான் ரொம்ப புகழ்ந்து பேசினான்.
என்ன லட்சு அப்படியா? என்ன வார வாரம் அக்கா உனக்கு டீ வாங்கி கொடுத்தது சொன்னியா?
ஆ, டீ வாங்கி கொடுத்துட்டு அவளை காசு கொடுக்க சொன்னால் அவள் எப்படி சொல்லுவா?
என்ன லட்சு, ஒரு வாரம் கூட நான் உனக்கு காசு போட்டு வாங்கி கொடுத்தது இல்லையா என்ன? என்ன என்னென்ன ஓசியில் குடிக்கிறவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ?
ஓசியில் குடிக்கிறவன்னு சொல்லலை, நீ ஓசிலேயே பிறந்து ஓசிலேயே வாழ்ந்தவன்னு உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னான்.
வள்ளி வாயை மூடுறியா கொஞ்சம்? நான் அதெல்லாம் சொன்னேன் உன்கிட்ட? என்ன லட்சு, என்னமோ எல்லாமே நீ தான் எனக்கு வாங்கி தர மாதிரி பேசுற. எத்தனை முறை நான் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், எத்தனை டீ என்கிட்ட ஓசியில் குடிச்சிருப்பேன், எத்தனை வாட்டி என்கிட்ட குழம்பு வாங்கி சாப்பிட்ருப்பேன், அதெல்லாம் மறந்துட்டியா?
ஐயோ லட்சு, அப்போ நீ சொன்னதெல்லாம் பொய்யா? சே.
ஏ உமா, ரொம்ப பேசாதடி, வாயை மூடிக்கிட்டே இரு சரியா? மூணு மாசத்துக்கு முன்னாடி வாங்கினேன், எக்கா தோ நாளைக்கே தந்துடுறேன்க்கா, ஆயிரம் ரூபாய் கைமாத்தா கொடுன்னு கொடுத்தியாடி? மூணு மாசம் ஆகி நாலாவது மாசம் வர போகுது, இந்த வரைக்கும் இந்த பத்து ரூபான்னு கொடுத்துருக்கியா? என்னமோ இந்த பேச்சு பேசுற? ஏண்டி அந்த ஆயிரம் ரூபாய் காசுக்கு தான் நீ அப்பப்பா வந்து எக்கா இருபது கூட முப்பது கூடன்னு வாங்கிட்டியே, இன்னும் ஐம்பது ரூபா தான் இருக்கு அதுல கடன். அது உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆமாண்டி, அது மட்டும்தான் நான் உங்ககிட்ட வாங்கினேன், வேற எதுவுமே வாங்கலை. பாரு, அப்பா வந்து எக்கா சக்கரை இருந்தால் ஒரு கிளாஸ் கூட நான் வாங்கி தந்துடுறேன், எக்கா தோரம்பு இருந்தால் கூட நான் ரேஷன் கடையில் வாங்கவே இல்லை அப்படின்னு என்ன ஏமாத்துறதுலாம் என்ன? அதுக்கு தான் எந்த குழம்பும் வைக்க முடியாம பண்றீங்க. ஒரு குழம்பு வச்சிடக்கூடாது, உடனே குண்டான தூக்கிட்டு வந்துடுறது, ஒரு குண்டான் சோத்தை தூக்கிட்டு வந்துடுறது, என்னமோ அஞ்சு பேருக்கும் ம் ஒரு குழம்பு வைக்க முடியுதா உன்னால? ஆமா, இவ எப்ப சோறு ஆக்குவா குழம்பு அப்ப நம்ம எப்ப போய் வாங்கி தின்னலாம் நாக்க தொங்க போட்டுட்டு தான் நான் நிக்கிறேன் பாரு.
ஏ வாயை மூடுங்கடி, அந்த சத்தத்தோட உங்கள் சத்தம் தான் அதிகமாக இருக்குது. எதாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
வள்ளி நல்லா அவகிட்ட வாங்கிக்கிட்டு நீ ஜால்ரா தட்டி நிக்கிறியா? ஒரு டீ உனக்கு அவ வாங்கி கொடுத்ததால இவ்வளோ பேச்சு பேசுற நீனு.
ஏய் தோப்பா மண்டை, வாயை உடச்சிரும் பார்த்துக்க. நீ சொன்னது தானடி நான் சொன்னேன். உன்ன மாதிரி நானே பொய்யா புழுவிக்கிட்டு நிற்கிறேன்? எக்கா நான் சந்திக்கெல்லாம் எங்கேயும் போகலக்கா, ஒரு சோழியாக போகிறேக்கான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிற்கிறேன் ஆடிக்கிட்டு. உன்ன மாதிரி நானே பொய்யா புழுவுனேன்? நீ அவளை பற்றி என்ன இல்லாத பொல்லாதையும் சொன்னியோ அதுதான் அவன் வந்ததும் நான் சொன்னேன். அது உனக்கு முன்னாடி தானே சொன்னேன். உன்னை விட்டு உன்னை மாதிரி புரணி பேசலல்ல.
ஆமாண்டி, நான் தான் எவ எங்க எதை பேசுற, யார் எங்க எதை பண்றான்னு கூடி கூடி உட்காந்து உட்காந்து கதை பேசிக்கிட்டே கிடக்குறேன். என்ன சொல்ல வந்துட்டாளுவ? எக்கா பாத்தியாக்கா இந்த குள்ள மண்டச்சிக்கு எம்மா திமிர, நம்ம எல்லாரையும் வாடி போடின்றாக்கா. என்ன சொன்னா நான் அப்படி தாண்டி சொல்லுவேன். லட்சு கொஞ்சம் பார்த்து பேசுமா, சந்தமா இது, எல்லாரும் பாக்குறாங்க பாரு. ச்சே ஏக்கா நீ ஒன்றும் பேசாதக்கா, அவளுக்கு அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வர நீனு என்ன பத்தி பேசுறியா கொஞ்சமாவது? அவளுக்கு தானே முதல்ல சண்டைக்கு வந்தாளுங்க, நான் கம்முன்னு என் வேலை உண்டு நான் உண்டு தானே இருந்தேன். இதுக்கு தான் உங்க பக்கமே நான் வரல, சந்தைக்கு கூட்டப்ப கூட நான் வரலன்னு சொன்னேன். இப்போ நீங்களே வந்து என்கிட்ட சண்டை வாங்குறீங்களா?
ஐயா அம்மா, நாங்களா வந்து உங்ககிட்ட வாங்குறோமா? நாங்கள் மூணு பேர் இருந்தோம், உன் வாயை எங்களால் அடக்க முடியல. அந்த கற்று கத்துற, நாங்கள் எங்கேருந்து உங்ககிட்ட சண்டைக்கு வர்றது?
இப்படி கண்ணு வச்சு வச்சே தாண்டி நான் ஒன்றும் இல்லாத போறேன். கண்ணு வைங்க, இன்னும் நல்லா வைங்க. நீங்க மூணு பேர் இருந்துட்டு நான் ஒத்தால கிடக்குறேன்னா இப்படி ஏறிக்கிட்டு மல்லு கட்டிட்டு வரீங்க. வா எங்க தெருவுக்கு வா, அப்புறம் இருக்கு.
போடி என் நாலு ஓசியே, வாயை மூடிட்டு இரு. நல்லா ஓசில வாங்கி எல்லாத்தையும் தின்னுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறா இவ? ச்சே, என்ன பொம்பளையா இருப்பாளோ இவ தெரியலடா. நல்லா பாருடி, புடவை கட்டிக்கிட்டு தலையை நல்லா சீவிக்கிட்டு பொம்பளையாட்டம் தான் நான் இருக்கேன். உன்ன மாதிரி ஊதா மண்டை வச்சுக்கிட்டு நிக்கல, ஊதா மண்டை.
ஏய் நல்ல கேளுடி, கேளு கேளு. ச்சே
இங்க நின்று பேசுறதுலாம் எனக்கு தான் அவமானம். சீ, நீங்க முதல்ல ஊருக்கு வாங்கடி, அப்புறம் இருக்கு உங்களுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க.
ஏக்கா எப்படி ஓடுறா பார்த்தியாக்கா? ம் அவ்வளவும் பணம் பண்ணுற திமிரு. ஏக்கா ஏதுக்கா என்கிட்ட காசு காசே இல்லைக்கான்னு சொல்லிட்டு வட்டிக்கு பணத்தை விட்டுட்டு என்ன பேச்சு பேசுகிறா பாரு.
வள்ளி வீடு வள்ளி, ஏன் வள்ளி அவ வாயை கலரி இப்படி வாங்கி கட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும்? அவ பாட்டுக்கு அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு தானே இருந்தா. ஒன்னால தான் வள்ளி இப்படியே பண்ணுவாங்க. சரி வா வள்ளி, ஒரு டீயை வாங்கி கொடு. அவகிட்ட கத்துன கத்துன என் தொண்டை தண்ணியே வத்து போயிடுச்சு.
அவ சொன்னதில் ஒரு தப்பும் இல்லை. நீ நல்லா ஓசிலே பிறந்து ஓசிலே தான் வளர்ற.
வள்ளி கொஞ்சம் வாயை மூடுறியா? அவகிட்ட முடிச்சுட்டு இப்போ இவகிட்ட ஆரம்பிச்சிட்டியா? நீ வா உமா, நான் உனக்கு வாங்கி தரேன். ஏக்கா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கக்கா. இந்த இரநூத்தி ஐம்பது ரூபாயை நான் வீட்டுக்கு போய் தந்துடுறேன். ஒரு கடையிலும் சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டானுங்கக்கா. எடுத்துட்டு வந்த காசை நான் அப்படியே தான் எடுத்துட்டு போறேன் பாருங்கக்கா. நான் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்றேன். வீட்டுக்கு போன உடனே சில்லறை மாற்றி கொடுத்துட்றேன்க்கா.
ஆமாம், அதான் இப்போ உன் லட்சணத்தை புட்டு புட்டு வச்சால ஆயிரம் ரூபா வாங்கிட்டு மூணு மாசமாக தரலன்னு அந்த மாதிரி தான் தருவ. வா வா.